Windows 11 OS install செய்வது எப்படி? உங்களுடைய OS pen drive insert பண்ணிக்கோங்க. லேப்டாப்பிலோ இல்லை சிபியூலேயோ இன்சர்ட் பண்ண வாட்டி பயாஸ் செட்டிங்ஸ் போங்க. அதுக்கு உண்டான கீஸ் வந்து இதில் கொடுத்துருக்குறேன். உங்களுடைய பயாஸ் செட்டிங்ஸு என்ன லேப்டாப்போ இல்லை டெஸ்க்டாப்போ அதுக்கு உண்டான F12 என்ன ப்ரெஸ் பண்ணால் இப்படி ஓப்பன் ஆகிக்கும். ஓப்பன் ஆன வாட்டி இதில் வந்துட்டு main security configuration boot option இருக்கும். பூட் ஆப்ஷனில் போயிட்டு நாம் பூட் மெனுவை சேஞ்ச் பண்ணுறோம். இதில் வந்துட்டு OS boot மேனேஜர்னு இருக்கும். அது டிஃபால்ட்டாக ஹார்ட் ட்ரைவ் இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட் பூட் டிவைஸ் வந்துட்டு USB flash டிரைவை செட் பண்ணணும். பூட் மேனேஜரில் இருக்கிற டிஃபால்ட்டாக இருக்கிற ஹார்ட் டிரைவ் வந்துட்டு F5 இல்லாட்டி F6 கொடுத்து சேஞ்ச் பண்ணுறோம். ஃபஸ்ட் பூட் டிவைஸை வந்துட்டு USB டிரைவை சேஞ்ச் பண்ணிக்கிறோம். சேஞ்ச் பண்ண வாட்டி F10 கொடுத்து நாம் சேவ் பண்ணுறோம். சேவ் பண்ண வாட்டி ரீஸ்டார்ட் ஆகி செட்டப் மோட் லோட் ஆகும். லோட் ஆன வாட்டி லாங்குவேஜ் டு இன்ஸ்டால்னு வரும். அதை நம்ம டிஃபால்ட்டாக நெக்ஸ்ட்டு கொடுக்குறோம். இன்ஸ்டால் now கொடுக்குறோம். செட்டப் is starting வரும். I accept the Microsoftware license terms enable பண்ணுறோம். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். அப்கிரேட் கஸ்டம் சொல்லிட்டு நம்ம கஸ்டம் கொடுத்து நியூ இன்ஸ்டலேஷன் போய்க்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷன் 1 2 3 4ன்னு இருக்கும். மேலே இருக்கிற மூணுலேயும் பாருங்கள் MB சைஸில் தான் இருக்கும். 260 MB, 16 MB, 470, 6 GBயில் இருக்குது பார்த்தீங்களா. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்ட்டிஷனாக பிரிக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி டெலீட் பண்ணிடுறோம். கீழே பார்த்தீங்கன்னா டெலீட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் டெலீட் கொடுத்தீங்கன்னா செலக்ட் பண்ணி ஒவ்வொன்றத்தையும் ஓகே பண்ணிங்கன்னா எல்லாமே டெலீட் ஆயிடும்.
டெலீட் ஆன வாட்டி டிரைவ் 0 அன்அலோகேட்டட் ஸ்பேஸ்ன்னு இருக்கும். நம்ம கீழே வந்துட்டு அந்த செலக்ட் பண்ணிவிட்டு நியூன்னு கொடுத்து பார்ட்டிஷனாக பிரிக்க போகிறோம். 4 பார்ட்டிஷனாக பிரிக்க போகிறோம். இப்போ வந்துட்டு சைஸ் கேட்கும். 1 lakh MB வந்து பார்த்திங்கன்னா 100 GB. நம்ம 1 lakh MB கொடுத்து அப்ளை பண்ண போகிறோம். ஓகே பண்ணுறோம். இப்போ பார்ட்டிஷன் 3 97.5 ஜிபின்னு இருக்கும். அன்அலோகேட்டட் ஸ்பேஸ் 397.3 ஜிபின்னு இருக்கும். இப்போ நம்மளுக்கு 100 GB ப்ரைமரிங்கிறது நம்மளுக்கு க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 150 GB போட போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1,50,000 MB கொடுக்குறோம். அப்ளை பண்ணுறோம். இப்போ நம்மளுக்கு 146.5 GB create ஆயிடுச்சு. அடுத்து ஒரு 150 GB create பண்ண போகிறோம். செலக்ட் பண்ணிட்டு நியூவில் போயிட்டு திரும்ப 1,50,000 MB கொடுக்குறோம். அப்ளை பண்ணுறோம். ரிமைனிங் வந்து பார்த்திங்கன்னா 86.3 GB இருக்குது. அதை அப்படியே நியூன்னு கொடுத்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ நம்மளுக்கு 4 பார்ட்டிஷன் க்ரியேட் ஆயிடுச்சு. இதில் 97.5 ஜிபின்ட்டு சொல்லிட்டு பார்ட்டிஷன் 3 இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் நம்ம Windows 11 OS வந்துட்டு இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதை நம்ம செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறோம். இப்போ காப்பிங் விண்டோஸ் ஃபைல்ஸுன்னு சொல்லிட்டு OS load ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 minutes நம்மளுக்கு இன்ஸ்டால் ஆக டைம் ஆகும். ஸோ நான் நடுவில் வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். கண்ட்ரி ஆர் ரீஜியன் இருக்குது. இதில் போய்ட்டு நம்ம இந்தியா அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு எஸ் கொடுங்க. கீபோர்டு லேஅவுட் ஆர் இன்புட் மெத்தடுன்னு இருக்கும். இங்கிலீஷ் இந்தியா செலக்ட் பண்ணி எஸ் கொடுங்க. செகண்ட் கீபோர்டு லேஅவுட் ஸ்கிப் பண்ணிடலாம். நம்மளுடைய வைஃபை கனெக்டிவிட்டி வந்துட்டு கனெக்ட் பண்ணலாம். நீங்கள் உங்களுடைய மொபைல்லையோ இல்லை வீட்டில் இருக்கிற மாடம்லேயோ வந்துட்டு நம்ம வைஃபை கனெக்ட் பண்ணி பாஸ்வேர்டு கொடுத்து நெக்ஸ்ட் கொடுங்க.
கனெக்ட் ஆகிடுச்சு. மறுபடியும் நெக்ஸ்ட். இப்போ அப்டேட் ஆகி கம்ப்ளீட் ஆன வாட்டி நம்மளுக்கு ரீஸ்டார்ட் ஆகும். நேம் your டிவைஸ்ன்னு கேட்கும். நம்மளுடைய நேம் இங்கே வந்து என்ட்ரி பண்ணலாம். நான் கரண் கொடுக்குறேன், நீங்கள் உங்களுடைய நேம் கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுங்க. கொடுத்த வாட்டி நம்மளுக்கு மறுபடியும் வந்துட்டு ரீஸ்டார்ட் ஆகும். இப்போ நம்மளுடைய ஜிமெயில் ஐடி வந்துட்டு என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணி அதுக்கப்புறம் நம்மளுடைய பாஸ்வேர்டு கொடுங்க. கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. இப்போ 4 டிஜிட் பின் நம்பர் க்ரியேட் பண்ண சொல்லி கேட்கும். நம்ம 4 டிஜிட் க்ரியேட் பின் கொடுத்து க்ரியேட் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்குறோம். ப்ரைவசி செட்டிங்ஸ் சூஸ் பண்ண சொல்லி கேட்கும். கொடுத்து அக்செப்ட் பண்ணுறோம். ஸ்கிப் பண்ணிடலாம். நம்மளுடைய ஃபோனை வந்துட்டு லேப்டாப்போட கனெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த QR கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். Not now கொடுத்துருங்க. ஸோ இவ்வளோ தான் நம்மளுக்கு இன்ஸ்டால் ஆன வாட்டி நம்மளுக்கு டெஸ்க்டாப் ஓப்பன் ஆகும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் நம்ம வந்துட்டு Windows 11 OS எப்படி டவுன்லோடு பண்ணுறதுங்கிறது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். So thank you for supporting.